வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நான் ஆரம்பத்திலே சொன்னது தான், Bigg Boss season 7 Tamil முடிஞ்சதுக்கு அப்புறம் அர்ச்சனா மேம் அவர்கள் பற்றி அப்டேட் சொல்றதுக்கே எந்த அப்டேட்டை சொல்லணும் அப்படின்ற மாதிரி அவங்க பிஸியாக இருப்பாங்க அப்படின்னு. ஸோ ஆக்சுவலாக இன்றும் ஒரு சம்பவம், நாளைக்கு வந்து இன்னொரு சம்பவம் நடக்கிருக்கு. இன்றும் வந்து அவங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு மரியாதை, மாபெரும் வரவேற்பு, அதுவும் அவங்களுக்கு பிடித்த முறையில் ஒரு தரமான சம்பவம். I think for the first time அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து விசித்ரா, இப்போதான் பல உண்மைகள் தெரிய வருது. என்ன அப்படின்னா, அப்போ எல்லாமே செட்டப்பா, அட கடவுளே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ விசித்ரா வந்து எப்படின்னா, இந்த கேள்வியெல்லாம் நீங்கள் கேட்கணும், இதுதான் கேள்வி அப்படின்ற மாதிரி பல நாடகங்கள் நடத்தப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் விசித்ரா அவர்களுடைய பார்வையில தான் அர்ச்சனா அவர்களை இப்போ அட்டாக் பண்ற விடயங்கள், இவர் யாரு தினேஷ் அவர்களை அட்டாக் பண்ற விடயங்கள், விசித்ரா அவர்கள் பார்வையில விசித்ரா அவர்கள் சொல்லித்தான் இதெல்லாம் நடக்குதா அப்படின்ற மாதிரி மக்களோட பேச்சும் சரி, அது கிட்டத்தட்ட உண்மையா இருக்கலாமா அப்படின்ற மாதிரியும் பல விடயங்கள் நடந்து கொண்டிருக்கு. அது என்ன அப்படி என்பதையும் நம்ம பார்க்கலாம், சரிங்களா? இந்த வடிவேலு சார் அவர்களுடைய ஒரு படம் இருக்குல்ல, இதுக்கு எதுக்குடா வெள்ளை சொல்லை மாத்திரியணும் அப்படின்னு ஒரு வார்த்தை வரும்ல, அதுதான் நமக்கு ஞாபகம் வந்துச்சு. அதை பற்றி பார்க்கலாம். அடுத்தது விஷ்ணு அவர்கள் கொடுத்த தரமான ஒரு பதிலடி ஒன்று, எண்ணம் போல வாழ்க்கை ஒருவேளை விசித்ரா கொடுத்துருப்பாரோ அப்படியான விடயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். ஸோ ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, சரிங்களா? எண்ணம் போல வாழ்க்கை அது வந்து கண்டிப்பா அர்ச்சனா மேம் அவர்களுக்கு 100% பொருந்தும். நம்ம என்னத்தை பண்றோமோ, அதுவும் பிக் பாஸ் போல ஒரு 24 மணி நேர ஷோ, கோடிக்கணக்கான மக்கள் பார்க்குறாங்க. அது 100 நாள் நம்ம தப்பிடலாம், என்ன வேணுமென்னாலும் பண்ணிடலாம். அந்த இருந்ததுக்கான காசு ஒரு நாளைக்கு 25,000 ஆக்கும், சரிங்களா? குறைஞ்சது அந்த காசையாவது எடுத்துடலாம். ஆனா வெளியில தான் நம்மளோட வாழ்க்கை, சரியா? நம்ம ஏண்டா 100 நாள் இப்படி பண்ணோம், இப்படி நம்ம 100 நாள் இருந்திருக்கணுமா இல்லையே அப்படின்ற அளவுக்கு மக்கள் சம்பவம் பண்ணுவாங்க. இப்ப பண்ணி கொண்டிருக்காங்க புள்ளிக்காங்க, மக்கள் ஓட விட்டு கொண்டிருக்காங்க. இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவிகா, ரவீனா, அக்ஷயா, அனன்யா, சரவண விக்ரம், விசித்ரா, ஆயுசு, இவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் லைக் that. இப்போ நான் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பிடாம இருக்கேன், சரியா? ஒரு பேச்சுக்கு சொல்றேன். ஆனால் இப்போ வீடியோ போடுறதுக்காக நல்லா முகத்தை கழுவி போட்டு இன்னைக்கு பிரியாணி சாப்பிட்டேன், சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு அந்த வீடியோ ஆஃப் பண்ணதுக்கப்புறம் எனக்கு என்னோட மனதில் தான் தெரியும் அந்த சாப்பிடாம இருக்கிறதோட அந்த பசியோட இது, சரியா? அதே மாதிரி தான் அந்த புள்ளிங்க ஃபோட்டோ வந்து போடலாம், பார்த்திபன் சாருக்கு கிட்ட போய் நின்று ஃபோட்டோ எடுக்கலாம், இல்லை அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு அங்கே டீ ஓடுறது, சமைச்சு போடுறது, அவ்வளவுதான். அப்படியான விடயங்களை பண்ணலாம். இல்லை செட்டப் பண்ணி போட்டு வேற லெவலில் ஒரு இன்டர்வியூ போட்டுட்டு தளபதி அவர்கள் வந்து அடுத்து என்ன பண்ண போறாங்க, நான் வந்து எல்லாருக்கும் அம்மா அப்படின்ற மாதிரி இன்டர்வியூ கொடுக்கலாம். ஆனால் உண்மை என்னடான்னா அங்கே ஒரு சொட்டு மரியாதை இல்லை.
மக்கள் மத்தியில மரியாதை இல்லைன்னா அங்க சினிமா வாய்ப்புகளே இல்லை. இப்ப புள்ளி கேங்ல யாருக்குமே புதிதாக வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. இதற்கு முதல் தொட்ட குறை விட்ட குறை அதுதான் இப்ப அப்டேட் வருது. சரியா? இருந்ததும் இல்லாம போய் கொண்டிருக்கு மாயாக்கெல்லாம். That's it. சரிங்களா? ஓகே மகளே. ஸோ அப்படி இருக்கக்குள்ள எண்ணம் போல வாழ்க்கை அப்படின்ற ரீதியில அர்ச்சனா மேம் அவர்கள், ஆக்ட்ரஸ் அர்ச்சனா ரவிச்சந்திரன் மேம் அவர்கள் தரமான செய்ய பண்றாங்க. நம்ம ஆல்ரெடி நேற்று நம்ம முந்த நாளாக சொல்லியிருந்தோம், ஆமாம், 6ஆம் தேதி அவங்க வந்து ஒரு காலேஜுக்கு சீஃப் கெஸ்டாக போகிறாங்க அப்படின்ட்டு நாளைக்கு. ஆனால் நேற்று நைட் ஒரு அப்டேட் ஒன்று வருது என்ன அப்படின்னா, இன்னைக்கும் இன்னொரு காலேஜுக்கு Ethiraj college for women. So அந்த காலேஜுக்கு வந்து அர்ச்சனா மேம் அவர்கள், Ethiraj college for women Archana ma'am அவர்கள் சீஃப் கெஸ்டாக போகிறாங்க. இன்றே 3 மணி இப்போ ஆரம்பிச்சிருக்கோம், 3 மணிலேருந்து 4 மணி தான். சரிங்களா? ஸோ இன்று காலையிலேருந்து நிறைய சகோதரர்கள் மெசேஜ் போட்டாங்க, ப்ரோ அர்ச்சனா மேம் அவர்களை பார்க்க போகிறோம், ஆனால் பெண்கள் மட்டும்தான் அனுமதி, கவலையாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ நிறைய தங்கச்சிமார் வந்து அர்ச்சனா மேமுக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார்கள் காலையிலேயே. அதில் ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, ஆக்ட்ரஸ் அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க. ஸோ விஜே அப்படின்னோ இல்லை பிக் பாஸ் வின்னர் அப்படின்னோ போடாமல் ஆக்ட்ரஸ் அப்படின்னு போட்டிருக்காங்களா, இதுதான் வளர்ச்சிமா. சரிங்களா? மிடில் கிளாஸ் ஒரு ஃபேமிலியில், அதுவுமே இந்த சினி இண்டஸ்ட்ரிக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு வாத்தியாரோட மகளாக இருந்து நம்ம ஒரு ஆசை, ஒரு இலக்கு, அதை நோக்கி அடையிறதுன்றது ரொம்ப கஷ்டம். கவினவர்களை பார்த்தீங்கன்னா நம்ம உதாரணமாக எடுத்துக்கலாம். 2009 வந்தார் மனுஷன் கவினவர்கள். 2010ல 2009ல கனாக்காலங்காலங்களில் ஃபேமஸ் ஆனாரு. அப்படி ஃபேமஸ் ஆகி கூட சான்ஸ் கூட கிடைக்கல. 3 வருஷத்துக்கு அப்புறம் பீஸால வந்து ஒரு 2 செகண்ட் சீன் வந்து கிடைச்சது. அதுக்கப்புறம் சரவணன் மீனாட்சியில ஃபேமஸ் ஆனாரு. அதுல அவருக்கு கிடைச்ச ரசிகர்களை போல அப்போ அந்த காலகட்டத்தில் எந்த சீரியல் ஆக்டருக்குமே ஃபேன் பேஸ் வந்து இல்லை. அதுக்கப்புறம் நடித்த படம் நட்புனா என்னன்னு தெரியுமா, அந்த படம் கூட வந்து வெளிவர்றதுக்கு 2-3 வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் பிக் பாஸ்ல வந்து ஒருத்தருக்கு நல்ல மார்க்கெட் கிடைச்சுன்னா கதறதுக்குன்னு பல கூட்டம் இருக்கும். அதுக்கு மத்தியில வெற்றி நாயகனா வெளியில வந்தாரு. அதுக்கப்புறம் லிஃப்ட் படம் மூலம் அவரோட வாழ்க்கை மாறிச்சு. இப்போ டடா படத்தின் மூலம் டாப் 8 ஆக்டருக்குள்ள வந்திருக்காரு தமிழ் சினிமால. கிட்டத்தட்ட 12-13 வருடங்கள் போராட்டம். ஸோ நம்ம ஒரு சம்பந்தப்பட்ட ஒரு ஃபீல், நம்மளோட குடும்பம் வந்து அந்த ஒரு சம்பந்தப்பட்ட ஃபீல்டில் இல்லை, வேற ஃபீல்டில் இருக்கு. பட் நம்ம இந்த ஃபீல்டுக்கு போகணும் அப்படின்னா ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியோ இல்லை அது ஒரு ஏழை குடும்பத்துல இருந்து ஒருத்தவங்க வர்றாங்க அப்படின்னா அது நிறைய போராட்டமா இருக்கும். தலைவி அவர்கள், அர்ச்சனா மேம் அவர்கள், கவின் அவர்கள் எப்படி ஒரு ஆண்களுக்கு ஒரு சிறந்த முன்னுதாரணமோ, தலைவி அவர்கள் கண்டிப்பா பெண்களுக்கு இன்றைய தலைமுறைக்கு பல விதத்தில் சிறந்த முன்னுதாரணம். ஸோ அப்படிப்பட்ட அர்ச்சனா மேம் அவர்களை பெண்கள் கல்லூரிக்கு சீஃப் கெஸ்டா அழைத்தது வந்து மிகப்பெரிய சிறந்த உதாரணம். அதுவும் அந்த புள்ளி கேங்க அவங்க ஓட விட்ட விதம், வாழ்க்கையில பெண்கள் எப்படி இந்த புள்ளி கேங் மாயாவை போல, பூர்ணிமாவை போல, நிக்ஷனை போல, விசித்ரா அவர்களை போல முன்னுக்கு ஒரு பேச்சு பின்னுக்கு ஒரு பேச்சு பேசுற நபர்களை ஹேண்டில் பண்ணணும், எப்படி மனதைரியமா இருக்கணும் அப்படி என்பதை அர்ச்சனா மேம் அவர்கள் நடத்தி காமிச்சிருப்பாங்க அந்த 78 நாட்கள். ஸோ அவங்களுடைய அந்த வருகை கண்டிப்பா பல மாணவிகளுக்கு வாழ்க்கையில ஒரு இன்னும் ஒரு இன்ஸ்பிரேஷன் அமையும் அப்படி என்பதுதான் பல மக்களோட கருத்தும் என்னுடைய பார்வையும். சரிங்களா? ஸோ அங்க என்ன நடந்துச்சு அப்படியான வீடியோக்கள் கண்டிப்பா இன்னைக்கு நைட்டு சோசியல் மீடியாவில் தெரியும். அதை பார்த்துட்டு நம்ம அதை பற்றி வந்து பேசலாம். சரிங்களா? ஓகே, சரி. அடுத்தது வந்து விசித்ரா ஒரு நாடகம். இப்போ 2-3 இன்டர்வியூனும் வந்திருக்கு. சரியா? 500 வியூ, 400 வியூ, 5000 வியூ, லட்சக்கணக்கில் ஃபாலோவர்ஸ் இருக்கிறவங்களுக்கு கூட, சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறவங்களுக்கு கூட 1000 வியூ, 2000 வியூ தான், அவ்வளவுதான். சரியா? விசித்ரா அவர்கள் உள்ளே இருந்ததுக்கு காரணம் பிரதீப் அவர்கள் அவங்களுடைய ரசிகர்கள் போட்ட ஓட்டு, தெரியாம போட்ட ஓட்டு, அவங்களோட நாடகத்தை நம்பி. சரிங்களா? அண்ட் அந்த ஒரு 1 வீக் அவங்க அர்ச்சனா மேம் கூட இருந்தபடியா பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் அப்படின்னுவாங்கல்ல, அதனால மக்கள் மத்தியில் இவங்களுக்கு கிடைச்ச ஒரு வெளிச்சம், அவ்வளவுதான். இல்லை அப்படின்னா இவங்க வந்து இந்த புள்ளிங்காங்க போல இந்த மாயா 2வது வீக் வெளியில போக வேண்டிய நபர், பூர்ணிமா 4வது வீக் வெளியில போக வேண்டிய நபர், நிக்ஷன் 5வது வீக் வெளியில போக வேண்டிய நபர், இந்த விசித்ரா அவர்களுமே வந்து 50 நாளுக்கு முதல் வெளியில போக வேண்டிய நபர் தான். சரிங்களா? அண்ட் இன்னொன்று என்ன அப்படின்னா, இவங்க இவ்வளவு நாள் இருந்ததெல்லாம் ஒன் பிரதீப் அண்ணா அவர்கள் ரசிகர்கள் போட்ட ஓட்டு. இவங்களுக்குன்னு ரசிகர்கள் வந்து இல்லை, விரல் விட்டு நீரலாம். அண்ட் அடுத்தது இவங்களே பல தடவை இவங்களோட வாயால் சொல்லியிருப்பாங்க, நான் பிக் பாஸை மிரட்டினேன் மிரட்டினேன் அப்படின்னு. அதாவது இவங்களுடைய செல்வாக்கு. சரிங்களா? அதனால தான் இவங்க இவ்வளவு நாள் இருந்தாங்க, மற்றும்படி எதுவுமே இல்லைப்பா. சரிங்களா? இவங்க சுயமா ரசிகர்களை சம்பாதிச்சதோ ஹார்ட் ஒர்க் போட்டதோ ஒண்ணுமே இல்லை. இது பல மக்களோட கருத்து, என்னோட கருத்தை நான் சொல்லிக்கிறேன். பல மக்களின் குரல் என்னுடைய குரலா நான் இதுல பதிவு செஞ்சுக்கிறேன். அன்றும் சொன்னேன், இன்றும் சொல்றேன். ஆனா அடுத்தது இப்ப இவங்க வந்து அந்த ஒரு இன்டர்வியூக்கள் கொடுக்குறாங்கல்ல, எப்பயுமே இயற்கைக்கு தான் மக்கள் முன்னுரிமை கொடுப்பாங்க, செயற்கைக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க. அந்த இவங்க கொடுத்த அந்த வீடியோக்கள் எல்லாமே செட் பண்ணப்பட்டது. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் பல பேர் பேசியிருக்காங்க இதை பற்றி சோசியல் மீடியாவில், மீடியா துறையில் இருக்க நண்பர்களே பல பேர் இதெல்லாமே ஒரு 10 கொஸ்டின்னா இந்தந்த கொஸ்டின் தான் தளபதியை பற்றி கேட்கணும், ஏன்னா அதை வச்சு வீடியோ ஓடும் இல்லை. அதே நேரத்தில் நான் நடிகை அப்படி என்பதை காமிக்கக்கூடாது, நான் தாய் அப்படின்றத வந்து காமிக்கணும் அப்படின்ற ரீதியில் இவங்களே வந்து கேள்விகளை வந்து கேட்டிருக்காங்க. அதுவும் இந்தந்த கேள்விகள் கேட்கக்கூடாதுன்றெல்லாம் இருக்கு. சரிங்களா? அப்படி ஒரு என்ன சொல்லலாம், அதை பார்க்கறதுலேயே ஒரு அர்த்தம் இல்லை. ஏன்னா கேட்க வேண்டிய கேள்விகளே இல்லை. மாயாவை பற்றி எதுவுமே தப்பாக கேட்கக்கூடாது, கேட்கல. பிரதீப் அவர்களுக்கு கொடுத்தது சரியா அப்படின்றத பற்றி வேற மாதிரி கேட்கக்கூடாது, இப்படி கேட்கணும் அப்படின்ற ரீதியில எல்லாமே சோடிக்கப்பட்டு தான் நடத்தப்பட்டது. அதனாலேயே அந்த வீடியோக்களுக்கு மக்களிடம் மரியாதையே இல்லை, மதிப்பே இல்லை, பார்வையே இல்லை, வியூவே இல்லை, அவ்வளவுதான். சரிங்களா? சரி, இது ஒரு பக்கம் இருக்க, இவங்களுடைய இந்த செட் பண்ணப்பட்ட இந்த விடயங்கள், இவங்கள் சந்திப்பு, அதை வந்து ஒரு 4-5 பேர் போய் இவங்களை நேசிக்கிற நபர்களாம் என்னன்னு தெரியல போய் பார்த்துருக்காங்க. அந்த மீட்டிங் முடிஞ்சதுல இருந்து அர்ச்சனா மேம் அவர்களை பத்தி, விஷ்ணு அவர்களை பத்தி, அப்புறம் தினேஷ் அவர்களை பத்தி இரவிரவா கதறதே வேலையா வச்சிருக்காங்க மக்களே. சரிங்களா?
இந்த பிள்ளை குட்டி என்னும் இல்லையா அப்படின்னு எனக்கு தெரியல. வீட்டை சமைக்கிற வேலைகள் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. 10 மணிலேருந்து 4 மணி 5 வரைக்கும் டெய்லி கதறானுங்க, டெய்லி கதறாங்க. சரி, எத்தனை பேர் பார்க்குறாங்கன்னா ஒரு 50 பேர் 40 பேர். எப்பா லைவ்ல நம்ம 5-6 மணி நேரம் இருந்தா இப்போ ரோட்ல நாய் குறைச்சா நம்ம வந்து போய் பார்ப்போம், ஏன் குறைக்குது அப்படின்னு பார்த்துட்டு நம்ம ஒரு அதுக்கு வேலை இல்லை தண்ணியை வைப்பா அப்படின்னு போட்டு நம்ம வந்துடுவோம். சரிங்களா? அதே மாதிரி லைவ்ல கதறி கொண்டு இருந்தா யாராவது போய் பார்ப்பாங்க, என்ன பிரச்சனை, யார் பெத்த புள்ளியோ தெரியலையே அப்படின்னு வர்றவன் போகிறவன் போய் பார்ப்பான். அதனால ஒரு 1000 வியூ 2000 வியூன்னு வருது. 1000 1200 தான். அதில் வியூ நம்ம பார்க்கலாம், எத்தனை பேர் எவ்வளோ டியூரேஷன் பார்த்துருக்காங்கன்னா 3 நிமிஷத்தை தாண்டுது இல்லை. 75% 3 நிமிஷத்துக்கு மேலே அதை பார்க்க முடியும், பார்க்கல மக்கள். அப்போ எதுக்குடா கதறீங்க அப்படின்னு தான் இருந்துச்சு. ஸோ இதில் மெயின் மேட்டர் என்னன்னா, இந்த கதறி கொண்டிருப்பானுங்க ஒரு 4-5 பேர். சரிங்களா? பொம்பளைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் இப்போல்லாம் வாய்ஸ் மாடுலேஷன்லாம் பண்ணலாம், அப்படி ஏதாவது நடக்குதான்னு எனக்கு தெரியல, ரோபோட்டான்னு தெரியல. அப்போது அப்படி கதற நபர்களோட சோஷியல் மீடியாவில் போடுற போஸ்ட்டை இவங்க விசித்ரா அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்களோட மீட்டிங் சந்திப்பு இப்போ நடக்க போகுது அப்படின்னு இவங்க போட்டதை விசித்ரா அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க ட்விட்டரில், எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கோம். சரிங்களா? ஸோ அப்போவே மக்களோட பார்வை என்னன்னா, ஒருவேளை விசித்ரா தான் இப்படி அர்ச்சனாவை பற்றி பேசுங்க, தினேஷை பற்றி பேசுங்க, விஷ்ணுவை பற்றி பேசுங்கன்னு சொல்லி ரசிக்கிறாங்களா, இல்லை விசித்ரா அவர்களை குரலை மாற்றி பேசுறாங்களா? ஏன்னா வீடியோ வருது இல்லை, ஆடியோ மட்டும்தான் வருது அப்படின்ற மாதிரி மக்களோட பார்வை இருக்கு. கண்டிப்பா பிக் பாஸ் 100 நாள் சீசன் 4 ரிவ்யூ பண்ணி போட்டு பிக் பாஸ் நான் என்னன்னே தெரியாது அப்படின்னு நடிச்சவங்க இதை கூட பண்ணுவாங்கன்றதான் மக்களோட பார்வை. சரிங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி என்பதை தவறாம கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் விஷ்ணு அவர்கள் 3 ட்வீட் போட்டிருக்காங்க மக்களே. இப்ப நடக்கிற விடயங்கள் விசித்ரா அவர்கள் பண்றது, விசித்ரா அவர்களுக்கு சப்போர்ட் பண்றது உண்மையிலேயே ஃபேன்ஸ் இருக்காங்கன்னா சிரிக்க வேண்டியதுதான் இந்த 4-5 பேரு. அப்ப அவங்க பண்ற வேலைகளை பார்த்துட்டு விஷ்ணு அவர்கள் போட்ட ட்வீட்டு ஓஹோ இதுதான் பதிலடியா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. என்ன போல வாழ்க்கை அப்படின்னு இருக்காரு. இப்ப அர்ச்சனா மேம் அவர்களுக்கும் சரி, பிரதீபண்ணாக்கும் சரி, இங்கால தவறுகளை உணர்ந்த விஷ்ணு, மணி, தினேஷ் அவர்களாக இருந்தாலும் சரி, மக்கள் மத்தியில ராஜ மரியாதை. சரிங்களா? ஆனா இங்க விசித்ரா அண்ட் புள்ளிகேங் அவங்களுக்கு வந்து மக்கள் கண்டுக்கிறாங்களே இல்லை, செட் பண்ணணும். இப்ப வாங்க ஐயா, வாங்க ஐயா, மீட்டிங்குக்கு வாங்கய்யா, ஐயா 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 வாங்க ஐயா அப்படின்ற மாதிரி கெஞ்ச வேண்டியதா கிடக்கு. சரிங்களா? ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு தான் விஷ்ணு வந்து எண்ணம் போல வாழ்க்கைன்னு சிரிச்சுக்கிட்டு இந்த மாதிரி போட்டாரோ தெரியல. சரிங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி என்பதை தவறாம கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி மக்களே.